அண்ணா, விபூதி பூசுறது மத அடையாளம் கிடையாது, மருத்துவம், மனித நேயத்தின் குறியீடு. மழை காலத்துல விபூதி பூசுனா கபாலத்துல உள்ள கெட்ட நீரை பூரா உறிஞ்சி தலக்கணம், தலைவலி, ஜலதோஷம் இதெல்லாம் வராம பாத்துக்கும். வெயில் காலத்துல விபூதி பூசுனா புறவுதா கதிர்கள்ல இருந்து தலைய பாதுகாக்கும். உடல்ல விபூதி பூசுனா தோல் நோய் வராம பாதுகாக்கும். சின்ன சின்ன விஷப்பூச்சிகளோட விஷத்தை உறிஞ்சிரும். அதுவும் இல்லாம நீ ஒரு பிடி சாம்பல் நானும் ஒரு பிடி சாம்பல்னு எதிர வாரவங்களுக்கும் பூசுற நமக்கும் ஞாபகப்படுத்துறதுக்கு தான் விபூதி பூசும். சந்தனம் பூசுறது உடலுக்கு குளிர்ச்சி, கோவத்தை தணிக்கும், வேர்க்கூறு தோலெரிச்சல் வராம பாத்துக்கும், மன நிம்மதிக்கு உதவும். நெத்தி பொட்டுல தான் உயிர் இருக்கும்பாங்க. அந்த நெத்தி பொட்டுல குங்குமம் வைக்கிறது தேவையில்லாத கதிரியக்கத்தை வெளியேத்தி ஆஹ், கண்களுக்கு காவலனா இருக்கும். குங்குமம் வைக்கிற விதத்திலேயே நீங்க கல்யாணம் ஆனவரா கல்யாணம் ஆகாதவரா சண்டைக்கு வாரீங்களா சமாதானம் பேச வாரீங்களான்னு தெரிஞ்சுக்கலாம். குங்குமம் அப்படின்றது தமிழ் கலாச்சார அடையாளம். ஆஹ், அறிவியல ஆன்மீகம் எடுத்துக்கிச்சு அவ்வளவுதான்.